வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதை சார்ந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி ராசிக்கு மூணாவது இடத்துல இருந்த சனீஸ்வரர் ராசிக்கு நாலாவது இடத்துக்கு மாற இருக்கிற காலகட்டம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 4ல போறது அர்த்தாஸ்தம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அதே டைம்ல ஒரு 10வது இடத்த பார்ப்பார். 10வது இடத்த பார்க்கறது அப்படிங்கிறது 4வது இடத்துல இருக்கிறது கடுமையான உழைப்பு இருக்கும். சனி 4ல இருந்ததுன்னா கடுமையான உழைப்பு, அப்படி உழைப்பு இருந்ததுன்னா அது மேன்மையும் கிடைக்கும். அது குருவோட மனையில தான் இருக்காரு. அங்க குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், இது மூணுமே அதுக்கு உகந்தது. அதனால அது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் நல்ல மேன்மையை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல குரு பயிற்சி, ராசிக்கு 7வது இடத்துல குரு வருவார், ராசியை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார். ராசியை பார்க்கறது சிறப்பு, எதுலையும் ஒரு தெளிவா முடிவெடுக்க முடியும். 11ஆம் இடத்தை பார்க்கறது லாபம்லாம் கிடைக்கும். 3ஆம் இடம் முயற்சியால வெற்றி அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். ராகு கேது பயிற்சி, 3வது இடத்துல ராகு வர்றது சிறந்த அமைப்பு தான். 9ஆம் இடத்துல கேது மாற இருக்கும். அதனால பொதுவாகவே தனுசு ராசிக்கு சனி பயிற்சி அர்த்தாசம சனியாக இருந்தாலும் அது குருவோட மனையில இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. குரு பயிற்சி எக்ஸலண்டா இருக்கு. ஏன்னா 7வது இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார். ராகு கேது பயிற்சியும் பெட்டரா தான் இருக்கு அப்படிங்கிறது தான். அதனால சனி 4க்கு வர்றதுனால அது மீனத்துல இருக்குங்கிறதுனால திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்றது மிகச்சிறந்த பரிகாரமா அவங்களுக்கு இருக்கும். ஜீவசமாதி வழிபாடும் அவங்களுக்கு சிறந்த பரிகாரமா இருக்கும். சமுத்திரத்துல குளிக்கிறது, ஆத்துல குளிக்கிறது சிறந்த பரிகாரமா இருக்கும் அப்படிங்கிறது தான். எது எப்படியோ அவங்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு மேல சிறந்த காலம்னு தான் சொல்லலாம். அது ஒரு அவங்களுக்கு பொற்காலம். உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கு மட்டும், மாணவர்களா இருந்தா உயர்கல்வியில படிக்கிறவங்க 4ல சனி இருக்கிறதுனால கடுமையா உழைச்சி ஜெயிக்க வேண்டிய சூழல் இருக்கும். அது தவிர மற்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும். 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானத்தை குறிக்கிறது, சந்தோஷத்தை குறிக்கிறது. தாய் கூட கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, மோதல் இதெல்லாம் இருக்கும். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க அப்படிங்கிறது தான். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறந்த காலமாக தான் இருக்கும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.